வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நாற்பத்தொன்றாக உயர்வு. விஜய் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல். காவல்துறையின் தாக்குதலுக்கு எதிராக மன்னாரில் பொது முடக்கம், அரசிற்கெதிராகவும் போராட்டம். வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகள் இல்லை என்கிறார் அனுர. வரி திருத்தம் குறித்தும் கருத்து. கொட்டாவையில் ஆயுதங்களுடன் இளைஞர் கைது, விசாரணைகள் தீவிரம். வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினராக பதவியேற்கும் சிவாஜிலிங்கம், அப்புலிங்கம் உதயசூரியன் பதவி விலகல். அமெரிக்காவில் தேவாலயத்திற்குள் துப்பாக்கிச்சூடு, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல் என்கிறார் ட்ரம்ப்.
தொடர்பான விரிவான செய்திகள். மன்னாரில் முன்னெடுக்கப்பட உள்ள காற்றாலை திட்டத்திற்கு எதிராகவும் மக்கள் மீது காவல்துறையினர் மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் இன்றைய தினம் திங்கட்கிழமை மன்னாரில் பொது முடக்க போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று காலை பத்து மணிக்கு மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் கண்டன போராட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினூடாக புதிய வரிகள் எதுவும் விதிக்கப்பட மாட்டாது என்று Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anura kumara dissanayake அங்கு வசிக்கும் இளைஞர்களை சந்தித்து உரையாற்றினார். இதன்போது அபிவிருத்தி அடைந்து வரும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்று ஜனாதிபதி கூறினார். அத்துடன் வரவு செலவு திட்டத்தில் எந்தவித புதிய வரிகளையும் அறிமுகப்படுத்தப்பட எதிர்பார்க்கவில்லை எனவும் எதிர்காலத்தில் சில வரி விகிதங்கள் குறைப்பது குறித்து கவனம் செலுத்தவுள்ளதாகவும் குறிப்பிட்டார். மேலும் கடந்த ஆண்டில் ராஜதந்திர உறவுகளில் சமநிலையை பராமரிக்க இலங்கையினால் முடிந்தது என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார். நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்றும் இலங்கை வரலாற்றில் எந்த இன மோதல்களும் தலை தூக்காத ஆண்டாக கடந்த வருடம் வரலாற்றில் இணைவதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இன்று நாற்பது கட்சிகள் ஒரே அறையில் கூடும் அளவிற்கு ஒற்றுமை நிரூபிக்கப்பட்டுள்ளது எனவும் நாட்டின் பிரஜைகள் சட்டத்திற்கு பயப்படும் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் தேசிய பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் சிங்களவர்கள், தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்களுக்கிடையே மேலும் மோதல்கள் இல்லாத வகையில் நாட்டை ஆளுவதே எதிர்பார்ப்பு என்றும் கூறினார். வடக்கு மக்கள் போரினால் மோசமாக பாதிக்கப்பட்ட நிலையில் எதிர்காலத்தில் போர் இல்லாத வகையில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தேசிய ஒற்றுமையை உருவாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக கூறினார். வடக்கு மக்களுக்கு தேவையான அபிவிருத்தி மற்றும் சட்ட பாதுகாப்பு வழங்கி சிங்கள, தமிழ், முஸ்லீம் அனைத்து மக்களுக்கும் சம உரிமைகள் உள்ள ஒரு நாட்டை உருவாக்கி வருவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் நிதி மோசடிகளுடன் தொடர்புடையவர்களை கைது செய்து வரும் Sri Lanka அரசாங்கம் கடந்த ஒரு வருடத்தில் சேகரித்த நிதி எங்கே என்று தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கைதுகள் மூலம் சேகரித்த நிதியை அபிவிருத்தி பணிகளுக்கு பயன்படுத்துமாறு அவர் மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வில் தெரிவித்தார்.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்தியிலே பார்த்தால் யாராவது ஒருவரை கைது செய்ததாக ஒரு செய்தியை காணலாம். யாராவது ஒருவர். அதை பார்த்தால் எங்களுடைய மக்களும் திருடர்களை கைது செய்கிறார்கள், இல்லாவிட்டால் திருடர்களை சிறையிலே அடைத்து விடுறார்கள் என்று சந்தோஷப்படுறார்கள். எங்களுக்கும் சந்தோஷம்தான். மட்டக்களப்பு மாவட்டத்திலே சொத்துகள் வளங்களை களவெடுத்த பலருடைய பட்டியலை வெளியிட்டதிலே பெருமளவான பங்கு எனக்கு இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற காலப்பகுதியிலே இருந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மண் வளங்களை சூறையாடுவதை பற்றி, மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு லட்சம் வேலையிலே கொள்ளையடித்ததை பற்றி, மட்டக்களப்பு மாவட்டத்திலே கான்ட்ராக்ட் செய்து கொள்ளையடித்ததை பற்றி தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்தவர்கள் நாங்கள். நாங்களும் இந்த ஊழல் மோசடிகளை தடுக்கிறதுக்கு, நிறுத்துவதற்கு நாங்கள் கூடுதலாக குரல் கொடுக்கிறோம். மிக நான் அண்மையிலே கூட சொல்லியிருந்தேன், சில அடி முட்டாள்கள் சில அடி முட்டாள்கள் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றது எவ்வாறு கையாளுறது என்று தெரியாத பல முட்டாள்கள் இலங்கை தமிழரசு கட்சி மீதும் எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மீதும் நாங்கள் மோசடி செய்ததாக பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். எங்களுடைய மக்கள் அனைவருக்கும் தெரியும், பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று சொல்வது நிதி அமைச்சினூடாக, மாவட்ட செயலகத்தினூடாக, பிரதேச செயலாளரூடாக, சமூக மட்ட அமைப்புகளினூடாக தான் அந்த வேலை திட்டங்கள் நடைபெறும். அது ஒரு கட்சியை சேர்ந்தவருக்கோ, இல்லாவிட்டால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கோ, இல்லாவிட்டால் ஒரு பிரதேச சபை உறுப்பினருக்கோ அவருடைய கையிலே அந்த நிதியை வழங்குவது அல்ல. அரசாங்கத்தினுடைய இந்த கைதுகள் தொடர்ச்சியாக அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் அங்கு ஒருவரை கைது செய்கிறது, இங்கே ஒருவரை கைது செய்கிறது, நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கிற விடயம் என்ன? இந்த கைது செய்கிறதின் ஊடாக, திருடர்களை பிடிக்கிறதின் ஊடாக, கொள்ளையடிக்கிறதை நிறுத்துவதின் ஊடாக, நீங்கள் சொல்றது போல வீண் வீண் செலவுகளை நீங்கள் நிறுத்திருக்கிறீங்கன்னு சொன்னால் கடந்த ஒரு வருடமாக நீங்கள் சேகரித்த அந்த நிதி எங்கே?
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊழலுக்கு எதிரான போராட்டம் மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான போராட்டம் ஆகியவற்றிற்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கிய போதிலும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க அரசாங்கம் பின்னடிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் இளைய தம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கோட்டை கல்லாரையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றிலேயே அவர் இதனை கூறியுள்ளார்.
ஊழலுக்கு எதிரான போராட்டம் மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான ஒழிப்பு நடவடிக்கைகள், வன்முறையற்ற நிகழ்வுகளுக்காக நாங்கள் எங்களுடைய ஆதரவுகளை வழங்கி வருகின்ற பொழுதும் எங்களுடைய மாவட்டத்தின் அபிவிருத்தி போதிய அளவாக இல்லை. எங்கள் மக்களுக்கான அரசியல் தீர்வுகள் போதிய அளவாக இல்லை. எங்களுடைய பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற நிலங்கள் முழுமையாக விடுக்க விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் மந்தகதிகளிலே நடைபெற்றிருக்கின்றன. இந்த காணாமலாக்கப்பட்ட மக்களுக்கான நீதி கோரிய போராட்டம் சர்வதேச ரீதியிலே விசாரிக்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு சாதகமான சமிஞ்சை இல்லை. ஆனால் அடிப்படையில் வசதிகளற்ற இந்த அரசியல் தீர்வு மாகாண சபை கூட பல வருடங்களாக நடைபெறாமல் இழுத்தடிக்கப்படுகின்ற செயற்பாடுகளை காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படுகின்ற பொழுது உண்மையாகவே அது தமிழ் மக்களுக்கு எதிர்பார்ப்பு ஒரு அரசியல் தீர்வாக இல்லாவிட்டாலும் கூட அடிப்படையில் ஒரு அரசியல் நகர்வாக இந்த மாகாண சபை தேர்தல்கள் அவை நடைபெறுகின்ற பொழுது அவற்றின் ஊடாக தமிழரசு கட்சி அந்த மாகாண சபை வைக்கின்ற விடயங்களிலே வெற்றி கொள்கின்ற பொழுது மிக இலகுவாக உங்களுடைய இந்த விளையாட்டு மைதானங்களை பாரிய வழியிலே நாங்கள் பல்வேறு உதவி திட்டங்களுடன் முன்னெடுக்க முடியும். ஆகவே நாம் இந்த விடயத்தில் எதிர்பார்ப்பது மிக விரைவாக இந்த மாகாண சபை தேர்தலை நடத்தப்பட வேண்டும் என்பதும், எமது பிரதேசங்களை கட்டியெழுப்புவதில் எந்த விதமான மந்தகதமான செயற்பாடுகள் நடைபெறக்கூடாது என்பதும்.
தமிழ் தேசிய பேரவையின் வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினர் அப்புலிங்கம் உதயசூரியன் தனது உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியுள்ளார். சமகால அரசியல் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று வல்வெட்டித்துறையில் சிவாஜிலிங்கத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்ற நிலையில் தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உதயசூரியனுக்கு பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்தார். இதனூடாக மூத்த அரசியல் தலைவர் எம் கே சிவாஜிலிங்கம் வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினராக நியமிக்கப்பட உள்ளார். முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் அமல் சில்வா லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலி ஆவணங்களை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்ட அறுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று ஆடம்பர வாகனங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. Sri Lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உறுப்பினர்கள் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
Sri Lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்காலை கால்டன் இல்லத்திற்கு சென்ற நிலையில் அவரை அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், உறுப்பினர்கள் சந்தித்து அவரது உடல்நலம் குறித்து கேட்டறிந்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்த நிலையில் தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்தபாண்டி ராமேஸ்வரன் ஆகியோர் நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு தங்காலை கால்டன் இல்லத்தில் இடம்பெற்ற நிலையில் அவர்கள் மஹிந்த ராஜபக்ஷவின் உடல்நிலை குறித்து நலம் கேட்டறிந்து கொண்டுள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி பிரவேசித்து கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட பனிரெண்டு தமிழக கடற்றொழிலாளர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை எதிர்வரும் முதலாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவல்துறை நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
நெடுந்தீவு அருகே கடற்றொழிலில் ஈடுபட்ட காரைக்கால் கடற்றொழிலாளர்கள் பனிரண்டு பேர் Sri Lanka கடற்படையினரால் நேற்று கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து கடற்றொழிலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு படகும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவர்கள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து வரப்பட்டு கடற்படையினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் கடற்றொழில் நேரியல் வளங்கள் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இதனையடுத்து யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை நீதிவான் இல்லத்தில் நேற்று மாலை முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அக்டோபர் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார்.
கொழும்பு கொட்டாவ ருக்மலே வீதி பகுதியில் ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இருபத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் ஒருவரிடமிருந்து எழுபத்தைந்து தசம் நான்கு கிராம் ஹெரோயின், நானூற்று ஐம்பத்தெட்டு துப்பாக்கி ரவைகள், டி ஐம்பத்தி ஆறு மேகசின் ஆகியன மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் முப்பது போலி வாகன இலக்கத்தகடுகள், பதினைந்து வருவாய் உரிமங்கள், பதினைந்து காப்புறுதி சான்றிதழ்கள் மற்றும் இரண்டு தொலைபேசிகளையும் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மொரட்டுவை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரின் மேலதிக விசாரணைகளுக்காக மேல் மாகாண தெற்கு குற்றப்பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
கரூரில் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நாற்பத்தொன்றாக உயர்ந்துள்ளது. அத்துடன் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் பதினோரு பேருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது.
கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நேற்று முன்தினம் இரவு தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதில் நாற்பது பேர் உயிரிழந்த நிலையில் நேற்று மாலை அவர்களின் சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. இந்த நிலையில் இன்று பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கரூர் துயர சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கடந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா இதுகுறித்து மனம் திறந்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், என் வாழ்வின் மிகப்பெரிய துக்கத்தை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக அனுபவித்து வருவதாகவும் இந்த மரணங்கள் என் நெஞ்சை இன்னும் முழுக்கிக் கொண்டு உள்ளது எனவும் கூறியுள்ளார். மரணத்தின் வலியையும் அந்த மக்களின் அழுகுரலையும் கடந்து செல்ல வழியின்றி தவித்து வருவதாகவும் ஒரு மரணத்தின் வலியை ஐந்து வயது சிறுவனாக தனது தாயின் தற்கொலையில் பார்த்தபோதே உணர்ந்ததாகவும் தெரிவித்துள்ளார். அந்த வலி தனக்கு மீண்டும் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த துயர நிகழ்வை கடந்து செல்ல முடியாமலும் உறவுகளை இழந்து தவிக்கின்ற அந்த குடும்பங்களின் தவிப்புமே தன்னை மீளா துயரில் ஆழ்த்தியுள்ளது எனவும் கூறியுள்ளார். இதனிடையே தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நீலாங்கரையில் உள்ள விஜய் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து சென்னை காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்திற்கு மர்ம நபர் ஒருவர் மின்னஞ்சல் அனுப்பியுள்ளார். வெடிகுண்டு மிரட்டலை அடுத்து விஜயின் நீலாங்கரை இல்லத்திற்கு வெடிகுண்டு நிபுணர்கள் விரைந்து சோதனை நடத்தினர். எனினும் வெடிகுண்டு எதுவும் கண்டுபிடிக்கப்படாத நிலையில் அது போலியான மிரட்டல் என தெரிய வந்துள்ளது. கரூர் விஜய் கூட்டத்தில் நெரிசல் காரணமாக நாற்பத்தொரு பேர் உயிரிழந்த நிலையில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் மிச்சிகன் தேவாலயத்திற்குள் துப்பாக்கிதாரி ஒருவர் வாகனத்தை ஓட்டிச் சென்று துப்பாக்கி சூடு நடத்தி கட்டிடத்திற்கு தீ வைத்ததில் குறைந்தது நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர்.
அமெரிக்காவின் டெட்ராய்டிலிருந்து வடமேற்காக அறுபது மைல் தூரத்தில் உள்ள தேவாலயத்தில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நூற்றுக்கணக்கான மக்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் பங்கேற்றிருந்த போது துப்பாக்கிதாரி ஒருவர் வாகனத்தை ஓட்டிச் சென்று துப்பாக்கிச்சூடு நடத்தி கட்டிடத்திற்கு தீ வைத்துள்ளார். இந்த சம்பவத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து காவல்துறையினர் தேவாலய வாகன தரிப்பிடத்தில் வைத்து துப்பாக்கிதாரியை சுட்டுக் கொலை செய்துள்ளனர். மிச்சிகனில் உள்ள பார்ட்டனை சேர்ந்த நாற்பது வயதான தோமஸ் ஜேக்கப் சன்போர்ட்ஸ் என்ற நபரே இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை குறிவைக்கப்பட்ட வன்முறை செயல் என்று அதிகாரிகள் தெரிவித்ததுடன் அது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எனினும் தாக்குதலின் நோக்கம் தெளிவாக தெரியவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இது நாட்டில் கிறிஸ்தவர்கள் மீது குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் அவர்களது குடும்பங்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள் எனவும் நமது நாட்டில் இந்த வன்முறை உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. எனினும் இந்திய அணி வெற்றி கிண்ணத்தை பெற்றுக்கொள்ள மறுத்து கிண்ணமின்றி வெற்றியை கொண்டாடியுள்ளது.
ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி நேற்று துபாயில் நடைபெற்றது. இதில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் பல பரீட்சை நடத்தின. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி களத்தடுப்பை தேர்வு செய்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக் கொண்டது. நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பயணித்தாடிய இந்திய அணி பத்தொன்பது தசம் நான்கு ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி பெற்றது. இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு கிண்ணத்தை வழங்குவதற்கு ஆசிய கிரிக்கெட் சபையின் தலைவர் மற்றும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் தலைவர் மொக்சின் நக்வியுடன் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் ஆகியோர் அழைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இந்திய அணி அவர்களிடமிருந்து கிண்ணத்தை பெற்றுக்கொள்ள மறுத்துள்ளது. இதனால் ஆசிய கிண்ண கிரிக்கெட் நிர்வாகம் வெற்றி கிண்ணத்தை கொண்டு சென்றுள்ளது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நாற்பத்தொன்றாக உயர்வு. விஜய் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல். காவல்துறையின் தாக்குதலுக்கு எதிராக மன்னாரில் பொது முடக்கம். அரசிற்கெதிராகவும் போராட்டம். வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகள் இல்லை என்கிறார் அனுர. வரி திருத்தம் குறித்தும் கருத்து. கொட்டாவையில் ஆயுதங்களுடன் இளைஞர் கைது. விசாரணைகள் தீவிரம். வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினராக பதவியேற்கும் சிவாஜிலிங்கம். அப்புலிங்கம் உதயசூரியன் பதவி விலகல். அமெரிக்காவில் தேவாலயத்திற்குள் துப்பாக்கிச்சூடு. கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல் என்கிறார் ட்ரம்ப்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.